Today news for rice news. முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை கேளுங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். காசா பகுதியில் உள்ள ராஃபாவில் உள்ள அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 45 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் குழந்தைகள், பெண்கள் உட்பட பலர் காயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அகதிகள் முகாம் மீதான தாக்குதலுக்கு பல நாடுகள் கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ள நிலையில் இதற்கு பதிலளித்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்த தாக்குதல் வருந்தத்தக்க தவறு என்று குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் அகதிகள் முகாம் மீதான தாக்குதலில் ஹமாஸ் சிரேஷ்ட அதிகாரிகள் இருவர் உயிரிழந்துள்ளதாக மேலும் தெரிவித்துள்ள இஸ்ரேல் பிரதமர் தமது இராணுவத்தின் இலக்கை அடையும் வரை காசா யுத்தம் ஓயாது என தெரிவித்துள்ளார். இதேவேளை வடக்கு இஸ்ரேலின் பல நகரங்களில் அபாய எச்சரிக்கை ஒலி பரவியதால் எதிரி படைகளின் ராக்கெட் தாக்குதல் அபாயம் இருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடக்கு இஸ்ரேலின் நகரங்கள் லெபனான் எல்லைக்கு அருகில் அமைந்துள்ளதால் ஹிஸ்புல்லா அமைப்பிலிருந்து ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் ஜனாதிபதிக்கு நேர்ந்த விபத்தை அடுத்து அதற்கு அடுத்த நாளில் அமெரிக்க இராணுவ விமானம் C-130 என்ற விமானம் அசர்பைஜானில் தரையிறங்கியதாக பிரித்தானியாவில் இருக்கும் இராணுவ ஆய்வாளர் கலாநிதி அருஸ் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தை காரணம் காட்டி மத்திய கிழக்கில் ஒரு இரகசிய திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். 7 மாதங்களாக நடைபெற்று வரும் இந்த யுத்தத்தில் கைதிகள் பரிமாறும் நடவடிக்கை என அவ்வப்போது முக்கியஸ்தர்களுக்கிடையில் சந்திப்பு நடக்கிறது. ஆனால் இதுவரையில் கைதிகள் பரிமாறும் நடவடிக்கையில் எந்த முன்னேற்றமும் இல்லை என கலாநிதி அருஸ் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவில் தொழில் வாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி 1 கோடி ரூபாவுக்கு மேல் மக்களிடம் மோசடி செய்த 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் சுமார் 140 பேரிடம் இவ்வாறு மோசடி செய்யப்பட்டுள்ளது. மொரட்டுவ காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலுக்கமைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் சாரதி பயிற்சி நிலையம் ஒன்றை நடத்தி வருபவர் என தெரிய வந்துள்ளது. இந்த சாரதி பயிற்சி நிலையத்தை சோதனைக்கு உட்படுத்திய போது 39 கடவுச்சீட்டுகள் உள்ளிட்ட பல ஆவணங்கள் மீட்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் பொதுமக்களிடம் 6 முதல் 14 லட்சம் ரூபாய் வரையில் பணம் பெற்றுக்கொண்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கொழும்பு மற்றும் அதனை அண்டிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு அதிகளவில் இந்த மோசடியில் சிக்கியுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கட்டுப்பெத்த மொரட்டுவ பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் தாஜுதீன் ரைஸ். நன்றி.